என்னடா அது, தமிழ்நாட்டுல ஏதாவது புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சா அந்த கட்சி வந்து BJP யோட பி டீம்னு சொல்லி அவங்கள ஓரங்கட்டி முத்திரை குத்தி வைக்கிற வேலையை திமுக தான் எப்பயுமே பண்ணும். ஆனா திமுகவே BJP யோட பி டீம் தாண்டா என் சிப்ஸ் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அறிக்கை மேல அறிக்கை விட்டு விஜய் அடி அடின்னு அடிக்கிறாரு. சண்டே அதுவுமா சிக்கன் மட்டன் சாப்பிட்டு ஜாலியா இருக்கலாம்னு நினைச்ச dmk ஐடிவிங்கெல்லாம் ஃபுல் டைமா ஒர்க் பண்ண வச்சுட்டாரு. 1000 கோடி ரூபாய் TASMAC ஊழலை பத்தி மீடியாஸ் எதுவுமே பெருசா விவாதம் பண்ண மாதிரி தெரியல, அதை பத்தி பேசின மாதிரியே தெரியல. சோ அதெல்லாம் மீடியாவோட போக்கஸ் மிஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இந்த அறிக்கை விடப்பட்டதா நம்ம கருதப்படுது. சோ அதே சமயத்துல இந்த அறிக்கைக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஃபுல்லா அறிக்கையா தான்ப்பா விட்டுக்கிட்டு இருக்காரு, வெளியில வந்து பேச சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றதெல்லாம் தெரியுது. பட் அறிக்கையில விடும்போதே இந்த அடி விழும்போது நேர்ல வந்து பேசினா எந்த அளவுக்கு அடி விழும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. அந்த சேம் டைம் விஜயகாந்த் அவர்களை மீடியாவுக்கு முன்னாடி பேச வச்சு எந்த மாதிரி ஓரம் கட்ட முயற்சி பண்ணணுமோ அதே விஷயத்தை விஜய் கிட்ட பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் மீடியால வந்து பேசு, மீடியால வந்து பேசு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. மீடியா எல்லாமே dmk சப்போர்ட்டா தான் பேசுது அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். எந்த ஒரு மீடியா dmk சப்போர்ட் பண்ணாம இருக்கு? இப்ப அந்த 1000 கோடி ரூபாய் வழக்கை பத்தி எவன் பெருசா பேசினா யோசிச்சு பாருங்க. சோ அப்ப அந்த மீடியா கிட்ட வந்து எப்படி பேச முடியும்? என்ன மாதிரியான குதர்க்கமான கேள்விகளை கேட்பாங்க. இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்க விஷயம் வந்து ஆப்வியஸா dmk பாதிக்கிறது மட்டும் இல்லாம BJP யும் பாதிக்குது. ஏன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆக்ஷனும் எடுக்கலைன்னா dmk வந்து BJP யோட பி டீம் அப்படிங்கிற மாதிரி tvk பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒருவேளை இடி ஆக்ஷன் எடுத்துச்சுன்னா, உண்மையால அங்க இருக்கு அதுல ஆக்ஷன் எடுத்துச்சுன்னா ஆப்வியஸா வந்து ஆக்ஷன்ல மாட்டுவாங்கல்ல, சின்ன மீன்ல இருந்து பெரிய திமிங்கல வரைக்கும் மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி மாட்டினாலும் dmk காப்பு தானே. சோ ஆக மொத்தம் ரெண்டு விதமாவுமே tvk மிகப்பெரிய முக்கியமான அறிக்கையா இருக்கும். இதுல ஏதாவது ஆக்ஷன் கண்டிப்பா எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட போக்கஸாவும் இருக்கு. பட் விஜய் அவர்கள் ஓட்டு வாங்குறாரோ ஜெயிக்கிறாரோ ஜெயிக்கலையோ அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். உங்களை எக்கச்சக்கமா வேலை வாங்குறாரு அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இல்லையா? இப்ப இருந்தே அடுத்த வருஷத்துக்கான ஆட்சிக்கான விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க தானே, வேலை நிறைய செய்யறீங்க தானே. சோ அந்த விஷயத்துல விஜய் அவர்கள் சக்சஸ் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கறத நான் சொல்றேன். இந்த இடத்துல பெரிய லெவல்ல ஏடிஎம்கேவே ஒன்னும் பெருசா அப்போஸ் பண்ண மாதிரியே தெரியல. ஏன்னா அவங்களும் ஊழல் கட்சி அப்படிங்கிற பேருக்குள்ள வந்துடுறாங்க. ஊழல் அப்படிங்கறதையே நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. இப்ப பீப்புள் எல்லாம் போய் கேளுங்க, ஊழல் எவன் தான்ப்பா பண்ணல, முன்னாடி கட்சியிலயும் பண்ணிட்டு தான் இருந்தான், இந்த கட்சியிலயும் பண்றான், இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நார்மலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 1000 கோடிங்கிறதெல்லாம் சாதாரணமா போயிடுச்சு. அவன் என்ன 1 லட்சம் கோடியா அடிச்சான், அவன மாதிரி 1 லட்சம் கோடியா அடிச்சான், இங்க மாதிரி 25,000 கோடி அடிச்சான் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 1000 கோடி அடிச்சதை வந்து திமுக காரனே உண்மையா இருந்தா கண்டிப்பா அதை கேட்கணும் இல்ல, ஏன் அதை வந்து அதுக்கு ஏன் முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க, இன்னொரு கட்சிக்காரன் அடிச்சான் அப்படிங்கறத பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. ஊழல் இருந்தா ப்ரூவ் பண்ணுங்கயா அப்படிங்கிற மாதிரி பேசுறதெல்லாம் கேக்குது. எங்கேயா ப்ரூவ் பண்றது? ப்ரூவ் பண்றதுக்கு யாருமே வர முடியாது, ப்ரூவ் பண்றவே முடியாது. அதுதான் மேல இருக்கவங்க கீழே இருக்கவங்க கம்பெனி பார்ட்னர்ஷிப்ல எல்லாம் ரன் ஆயிட்டு இருக்குது. பார்ட்னர்ஷிப்ல இருக்கவன் எப்படி அப்போஸ் பண்ணுவான்? அந்த சேம் டைம் அவர் கொடுத்திருக்க அறிக்கையில முக்கியமான சில வாக்கியங்கள்லாம் ஈட்டி பாஞ்ச மாதிரி இருக்கும் dmk சப்போர்ட்டர்ஸ்க்கு.
பட் அதுக்கும் மிகப்பெரிய லெவல்ல முட்டு கொடுக்கறதுக்கு நெறியாளர்கள் இருப்பாங்க. அதே சமயத்துல பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு நிறைய பேர் வரத்தான் செய்வாங்க. பட் என்ன பண்றது, எது பண்ணாலும் இங்க மாற்றம் அப்படிங்கிறது வரப்போறதே கிடையாது. கடைசி வரைக்கும் பணத்துக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவோன்ற நம்ம இருக்கிற வரைக்கும் எந்த இடத்துலயும் மாற்றமும் வராது, எந்த இடத்துலயும் ஊழலும் ஒழியாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த 1000 கோடி ஊழல் பத்தி? இந்த 1000 கோடி ஊழல் நடந்திருக்குங்கிறீங்களா, நடந்திருக்காதுங்கிறீங்களாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.